வணக்கம் நேர்களே. ரெண்டு நாளாக உடம்பு கொஞ்சம் சரியில்லை. இன்றைக்கி எங்கள் அம்மாவுடைய சமையல் மீன் குழம்பு வச்சிட்டு இருந்தாங்க. ஏண்டி இதெல்லாம் உன் யூடியூப் சேனலில் போட மாட்டியான்னு கேட்டாங்க. அதனால் என்ன போட்டுருவோன்னு குடுகுடுன்னு ஓடி வந்து அவசர அவசரமாக எடுத்தது தான் இந்த வீடியோ. கொஞ்சம் தக்காளி, சின்ன வெங்காயம், வடகம், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்காங்க. புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுருக்காங்க. அம்மா எப்பயும் அடுப்பில் தான் சமைப்பாங்க, மண் சட்டி சமையல். கொஞ்சோண்டு வெந்தயம், எண்ணெய் காஞ்ச பிறகு வெந்தயம் போடுறாங்க. எப்பயுமே அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா விறகு அடுப்பு மூட்டிடுவாங்க. நமக்கு தான் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். இது வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடம். அடே அடே அம்மா வில்லேஜ் குக்கிங் மாதிரி என்னென்ன போடுறோன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
வடகம் பொரிஞ்சாச்சு, சின்ன வெங்காயம் போட்டாச்சு.
ம் அப்புறம்
சின்ன வெங்காயம் வதங்கந்தும் தக்காளி போடணும். சிறுக எரியவும்.
அத்தை காமெடி பண்ணுது. வில்லேஜ் குக்கிங் மாதிரி அத்தை சொல்லிட்டு இருக்குது.
என்ன?
வரா சொல்லுமா.
தக்காளி போட்டாச்சு. தக்காளி வதங்கியதும் கத்திரிக்காய் போடணும். நீ கோயிலுக்கு போறீங்களா? அதான் கூட்டுங்க தான் நீ காதில் வாங்கலாம்.
தக்காளி வதக்கிட்டு அதோட கத்திரிக்காயும் சேர்த்து வதக்கி புளி கரைசலை வடிகட்டி அதில் ஊற்றிருக்காங்க. நான் உள்ளே வேறு வேலையாக இருந்தேன், அந்த வீடியோ எடுக்க முடியல. புளி ஊற வைக்கும் போதே உப்பு போட்டு சேர்த்து ஊற வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க.
மீன் குழம்பு.
இவர் பக்கத்து வீட்டு வாண்டு. புளி தண்ணி ஊற்றிட்டு அதோட குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்காங்க.
அது வரல இல்லை, வரல தான் நசுக்கி வச்சுக்கிறேன். அப்புறம் நான் ஆ போடு.
கொதி வந்த பிறகு போடணும் பூண்டு.
ம்
பூண்டு போட்டாச்சு. தோலோட போட்டாலும் ரைட்டு, தோலை உரிச்சி போட்டாலும் ரைட்டு.
ம்
ம் நீ எப்படின்னா எடுத்துக்க, எப்படின்னா போட்டுக்க.
அம்மா வந்து அவங்களோட வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் எடிட் பண்ணி போடுவேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
நண்டு என்னத்துக்கு?
நான் வந்து சரி அப்படியே லைவாக இருக்கட்டும்ன்ட்டு போட்டு விட்டுட்டேன். வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியல, பார்க்கலாம்.
இது இது போட்டுறாத போட்டுறாதே போட்டுறாத போட்டுறாத.
மாங்காய் நல்லா கொதித்த பிறகு போடணும்.
அப்போ போடு.
குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு கடைசியாக தான் போடணும். அப்போ தான் கரையாமல் இருக்கும்.
மாங்காய் போடுறேன்.
ம்.
அதை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே போட்டுற போகிறாங்கன்னு அவசர அவசரமாக ஓடி வந்து அப்புறம் வீடியோ எடுத்தேன். கடைசியாக மீன் போடுறாங்க. இது வந்து எல்லா மீனும் கலந்துருந்தது. கார மீன், பொரிவா மீன், ஒரு குட்டி வஞ்சிரம் அப்படின்னு எல்லா மீனும் கலந்துருக்கு. இப்படி எல்லா மீனும் கலந்து நீங்கள் குழம்பு வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எப்பயுமே அம்மாவுடைய மீன் குழம்பே தனி டேஸ்ட்டு தான். அதுவும் அடுப்பில் மண் சட்டியில் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.